ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களின் yosharchu channel. இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு அக்கா வந்துட்டு எலமெண்ட்ஸ் கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதில் வந்து பியூட்டி ப்ராடக்ட்ஸ் நிறையா இருக்குது, அதை வந்துட்டு நமக்கு ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க.
இன்னிலேருந்து இப்போ ஐடி போட்டாச்சுன்னு அர்த்தம். நீங்கள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணியிருக்கீங்களே, உங்களுக்கு யாராவது கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், இந்த எலமெண்ட்ஸ் உள்ளதுங்க எதனா
ஸோ அதை வந்து நான் ரெஃபர் பண்ணுறேன் உங்கள்கிட்ட. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்துட்டு result தருது. இது வந்துட்டு வந்து எல்லாமே நம்ம கழுத்துக்குள்ள கருவளையங்கள், ஸ்கின்னு ரொம்ப oil skin, face wash cream, aloe vera jelly, இந்த மாதிரி சோப்பு.
அதுக்கு தான் அந்த form, சரிங்களா? கேட்டுருங்க கண்டிப்பாக. பார்த்துட்டு அடுத்தது ஃபோன் வரும்.
போட்டோ பிடிச்சிட்டீங்களா?
அந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன். சரி, அர்ச்சனாவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லைக்கை போடுவோம். வாட்ஸ்அப்பில் வா என்னம்மா பேர்? ஜோஷ் அச்சு.
yosharchu.
Archana விவசாயம் அர்ச்சனா தெரியுமா அர்ச்சனா உங்களுக்கு?
விவசாயம்
விவசாயத்துக்கு அதெல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்குப்பா. இல்ல அர்ச்சனா, உங்களுக்கு விவசாயத்துக்கு லோன் கொடுத்தாங்களா? இந்த அர்ச்சனா விவசாயத்துக்கு நீங்க
சொந்த வீடு எங்க?
போயிட்டேன்னா வாங்குறேன், இங்கே தான் ஓகையில்.
போயிட்டா சரி.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
போட்டால் வரவே மாட்டேங்குது. ஓப்பன் பண்ணுறதுக்கு யூடியூப்பு ஜோஸ் பாச்சு.
யோசிவான்னு உங்க தங்கச்சி பையன்
இப்போ பண்ணி கொடுத்தனே உங்களுக்கு, நான் போட போட ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும்.
ஜோஸ் அச்சு. என்ன?